வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா பொன்னருங்காகவுரை மார்பன் சகோதரி புரந்தரி துரந்தரி பொன்னருங்காகவுரை மார்பன் சகோதரி புரந்தரி துரந்தரி பூமி புகழ்வாமி அபிராமி சிவகாமி அருள் அபிராமி சிவகாமி அருள் புதல்வ குருபர சுவாமி குருபரசுவாமி நின் சந்நிதியடைந்தவர்க்கு நின் சந்நிதி சந்நிதியடைந்தவர்க்கு என் நிதியமூதோ தயாநிதி கிருபாநிதிபதி நின் சந்நிதி சந்நிதியடைந்தவர்க்கு என் நிதியமூதிதி கிருபாநிதிபதி சடாட்சர சுபாகர கடாட்சது செய்ய இது சமயம் நல்ல உன்னுருவம் உலகு உயிர்கள் யாவும் என்றால் எந்த உள்மெளிவை நீ ஓம் நமோ

உன்னே ரகப்பதில் வளர் சுவாமிநாத குருவே நின்பக்கல் அன்பிலா பாவியர் படுந்துயரம் நின்பக்கல் அன்பிலா பாவியர் படுந்துயரம் நின் அடியர்தாம் உருவதும் நின்னை என்றும் மறவாத புண்ணியர் பெருஞ்செல்வம் நிர்மூடர்தான் பெறுவதும் அன்புடன் நல்லரஞ்சி தருமசாலிகள் அல்லலால் மனம் நோவதும் அறந்தனை மறந்திடும் அசத்திய பேயர்கள் அகமகிழ்ந்தே வாழ்வதும் உன்மகிமையோ அல்லது கலியுகப் பெருமையோ உன்னையன்றி அணு அசையுமோ உலகினில் கண் கண்ட மெய்யான தெய்வமே உலகினில் கண்கண்ட கண்கண்டமையான தெய்வமே உயர் பரங்குன்றில் உறைவாயே வன் பகை சூர் வேர் களைந்தது போல் என் பகைமையை மாற்றிடும் வடிவேல்வலா வன்னமையில் வாகனம் பொன்னே ரகப்பதியில் பொன்னே ரகப்பதியில் வளர் குருவே குருவேருதரம் சரவணபவ என்று சொல்பவர் ஒரு தரம் சரவணபவா என்று சொல்பவர் உலத்தினில் உளத்தினில் நினைத்தது எல்லாம் உடனே கைகூடும் ஒரு தரம் சரவணபவா என்று சொல்பவர் உளத்தினில் நினைத்தது எல்லாம் உடனே கைகூடும் என வேதங்கள் மொழியுதே உண்மை அறிவான பொருளே பரிவாகவே அனுந்தந்தரோ பரிவாகவே அனுந்தந்தரோ சரவணபவ சரவணபவ என்று நான் சொல்லியும் பாங்கு மிகு காங்கேய பாங்கு மிகு காங்கேய அடியனேன் எண்ணியது பலியாதிருப்பதேனோ குருவரா குருவரா முருகையா கந்த கடம்பாம் சொல்குமரா குகாஷண்முக கோலாகலா வெற்றிவேலா வெற்றிவேலா எனக்கு அருள் கொடுத்து ஆழ்வை முத்தையனே எனக்கு அருள் கொடுத்து ஆழ்வி முத்தையனே மறுமலர் குழலழக தேவகுஞ்சரி வள்ளி மணவனே மனவனே என் துணைவனே வண்ணமயில் வாகனா பொன்னே ரகப்பதியில் வளர் சுவாமிநாத குருவே கந்த குழந்தை வடிவேலா முகா பரமருதேசிகா க குழந்தை வடிவேல கு பரமருதேசி கணம் பெற உனக்கே ஜெயந்தருவோ கணம் பெற உனக்கே ஜயந்தருவோ நீ உன் கருத்தில் பயப்படேல் என்று எந்தாய வேளையிலும் நீ உன் கருத்தில் பயப்படேல் என்று எந்தாய வேளையிலும் அசரீரி மொழியாலும் என் சகுணங்களாலும் இயம்பும் உன் உத்திரவு பொய்க்குமோ வேளையிலும் எம்பும் உன் உத்திரவு பொய்க்குமோ உனை நம்பி என் மனம் மயங்களமோ உனை நம்பி என் மனம் மயங்களா சிந்தா தவிர்த்து இந்தாயன கருணை செய்து சிந்தா குலம் தவிர்த்து இந்தா என கருணை செய்து என் அபீஷ்டம் யாவும் சித்திக்கவே அருள் செய் என் அபீஷ்டம் யாவும் சித்திக்கவே அருள் செய் பக்தர்க்கு இறங்கும் என் தெய்வமே பக்தர்க்கு இறங்கும் என் தெய்வமே என் தெய்வமே உனை நம்பினேன் மந்தாகினிக்கு இனியமைந்தா முகுந்தற்கு மருக சிறந்த முருக வண்ண வாகனா வாகன வண்ணமயில் வாகனா பொன்னே ரகப்பதில் வளர் சுவாமிநாத குருவே நெஞ்சினில் கவலையும் சஞ்சல கிளேசமும் நீ என்ன அறியாததும் நெஞ்சினில் கவலையும் சஞ்சல கிளேசம் நீ என்ன அறியாததோ நீரினில் போல் உயிரினுக்கு உயிராகி நிறைகின்ற பரிபூரணா நிறைகின்ற பரிபூரணா தஞ்சம் புகுந்தவன் கொத்தடிமை என்று என்னை தற்காக்க வேணுங்கல்லால் தள்ளிவிடல் நீதியோ சமயம் இதுவல்லவோ சரணம் புகுந்த பின்னர் அஞ்சல் என ஆதரவு செய்வது போல் செய்து அஞ்சல் என ஆதரவு செய்வது போல் செய்து உன்னலாரிடம் விடுக்கலாமோ ஐயனே உன்னலாரிடம் விடுக்கலாமோ ஐயனே உனது திருவிளையாடலோ உன் அடைக்கலம் அடைக்கலங்க மஞ்சோதிமத் குஞ்சரி மனோகரா தேவ குஞ்சரி மனோகரா நாயக தெய்வமே வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சுவாமிநாத குருவே ஆறுதலையர் அருள் சிங் ஆறுதலைய அருள் செய் ஆறுதலையே எனக்கு ஆறுதலை யார் உன்னையல்ல எனக்கு ஆறுதலை யார் ஐயனே இராறு கையணே மெய்யனே அனைத்திலும் நீ ஒருவனே மெய்யனே അനത്തിലൂ നീ ഒരുവനേ തേരുപൊരു വേദവേദാന്തം അതനു ദീർഘമാക്കിയം എല്ലാം ദിവ്യ തേജോമയാനന്ദ പരിപൂരണദേവ ശിവരുവേ ശിവഗുരുവേ ഉ வீருள்ள தேவென்று கூறுவதலால் எங்கும் வேறும் ஒரு தெய்வம் உளதோ விண்ணவர்கள் சிறைமீள ஆயிரம் கண்ணுலான் மேலுலகு தன்னையாளே மாறிட்ட சூரனை கூறிட்ட வேளா மனத்திருள் ஒழித்தருள் செய்வாய் மாறிட்ட சூரணி கூறிட்ட வேளால் மனத்துயர் ஒழித்து அருள் செய்வாயே வண்ணமையில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சுவாமிநாத குருவே ில் பல குற்றம் உண்டு என்னிடத்தினில் பல குற்றம் ஆகிலும் உன்னை அடைந்தேன் பொருத்திடுதல் தேருத்திடுதல் உன் கடமையல்லவோ வந்தே பொறுத்திடுதல் உன் கடமையல்லவோ ஒரு விண்ணப்பம் வண்டு உதிர அது சிதற வில்லால் அடித்த பார்த்தனை கோபியாமல் பாசுபதம் அருள் செய்த சிவகுமரா பாசுபதம் அருள் செய்த சிவகுமரா சிவகுமரா நிற்பயந்தவர் போலும் திண்டு முண்டு உரை செய்த நக்கீரனை காத்த செய்கை போல் நக்கீரனை காத்த செய்கை போல் ഉൻ കൃപയാൽ സേതേ പൂരണ കരുണാ കടാക്ഷമത് ചെയ്യേണു ഇത് സമയമേ ഇത് സമയമേ വണ്ട് കുടി കൊണ്ട കുഴൽ കെണ്ടൈ വിഴി കണ്ട് മൊഴി വള്ളി മണവാളചരണോ വണ്ണ്ട് കുടികൊണ്ട കുഴൽ കെണ്ടൈ വിഴി കണ്ട് മൊഴി வள்ளிமணவாழூ வண்ணமையில் வாகனா உன்னே ரகப்பதியில் வளர் சுவாமிநாத குருவே குஞ்சம் நஞ்சம் பயமின்றி அறமதனி குலைத்திடல் சிவத்ரோகம் குருநிந்தையொடு சகோதரத்ரோகம் கொஞ்சம் நஞ்சம் பயமின்றி அறம் அதனை குலைத்திடல் சிவத்ரோகம் குருநிந்தையொடு சகோதர துரோகம் அன்னம் கொடுத்தவர்க்கு துரோகம் வஞ்சகம் பொய் சூது அசத்தியம் இருக்கை மாச்சரியம் மிக்க நன்றி மறத்தல் உறங்கூறல் இன்னம் இப்படி வெகுமா பாவம் செய்த கொடிய என்னமோ முடியும் கொடிய என்னமோ முடியும் இப்பார் மீதினில் உன்னை நம்பிவாள் பக்தர்கள் நினைப்பொன்றும் முற்றாதிருக்குமோ உன்னை நம்பி பக்தர்கள் நினைப்பு ஒன்று முற்றாதிருக்குமோ பரமகுருநாத சுவாமி பரமகுருநாத சுவாமி வஞ்சகச் சூரரெனும் மாசினை அகற்றியே வானுலகு வாழ தோய வாகனா பொன்னே வளர் சுவாமிநாத குருவே மைந்தர் மேல் மோடியது தந்தை தாய் செய்வது என்ன மாயமோ இது நியாயமோ பாலசுப்பிரமணியன் என்ற பேர் நிசம் என வகுத்தது உன் வேடிக்கையோ எந்தன் உடல் உயிர் பொருள் யாவுமே நீ எனிருப்போர்க்கும் இறங்காவிடில் என்னையும் நகைத்து ஐயா ஐயா உன்னையும் நகைப்பதற்கு இடம் நல்லவும் கருணையம் சுந்தர மிகுந்திலகு சண்முகமூராறுதோளும் கடம்பும் எங்கள் தோகை தெய்வானீ குரமங்கையோடு தோகைமே துண்டனே கண்டு மகிழ வந்து எழுந்தருளி என்னை ஆண்டு உன் மலர்பதமும் சரணம் சரணமையா உன் சரணமையா வண்ணமையில் வாகனாம் பொன்னேரகப்பதியில் வளர் சுவாமிநாத குருவே